துர்கா சீரியலில் இப்போ ஒரு எக்ஷனரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். சிஸ்டர் நம்ம இப்போ என்ன பண்ணுறது சிஸ்டருங்கிற மாதிரி சங்கரபாண்டி வந்து பேச்ச ஆரம்பிக்கும் போது, டேய் இப்போதைக்கு நமக்கு இருக்கிற வழி ஒன்றே ஒன்று தான், மாப்பிள்ளையை கண்டுபிடிக்கணும். மாப்பிள்ளையை கண்டுபிடிக்கணும்னா நிச்சயம் துர்கா எங்கே வச்சுருக்கான்னு தெரில. போன வாட்டி வந்து கோயில் பக்கத்தில் எங்கேயோ வந்து வச்சுருந்தா, இந்த வாட்டி அதே மாதிரி இடத்துல வச்சுருக்க மாட்டான்னு மட்டும் எனக்கு நல்லாவே தெரியும். வேறு எங்கேயோ வச்சுருப்பா. எனக்கு தெரியறது கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்ம முன்னாடி வந்து மாப்பிள்ளை முன்னாடியே போய் நின்றுருக்கலாம் அப்படின்னு நம்ம தாரா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படியா சொல்கிறீங்க சிஸ்டர், மாப்பிள்ளை முன்னாடி நம்ம போய் நின்றுருப்போமா? நமக்கு தெரிஞ்ச இடத்துல தான் இந்த வாட்டி துர்கா வச்சுருக்காங்கன்னு சொல்ல வரீங்களா? அப்படிதான் அந்த இடம் என்னவா இருக்கும், அதுதான்டா தெரியல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. துர்காவை நீ அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே போ, அப்படி போகும்போது ஏதாவது ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். நிச்சயம் இத்தனை நாள் கழித்து சூர்யாவை பார்க்காம இருக்கவே மாட்டா, போய் பார்க்குறதுக்கு போவா, இதுவும் நல்ல யோசனையாக தான் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, சரி சிஸ்டர் நான் தான் வந்து சூப்பராக வந்து இந்த விஷயத்தை வந்து கையில் எடுத்துட்டாலே முடிச்சிருவேனே, சரிடா போடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அந்த பையனோட அப்பா வந்து தாராக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னங்க கண்டுபிடிச்சிட்டிங்களா? துர்கா கிட்ட கேட்க முடியுமா உங்களால்? இந்த வாட்டி எங்கே வச்சுருக்காங்கன்னு என்னால் கண்டே பிடிக்க முடியலன்னு சொல்லி அந்த இடத்துல அந்த பையனோட அப்பா வந்து பேசுகிறாங்க. நீங்கள் சொல்கிறது எல்லாம் வாஸ்தவம் தான். துர்காவை நம்ம எப்படி இருந்தாலும் இந்த வாட்டி ஏமாற்றணும்னா கண்டிப்பாக நான் சங்கரபாண்டியனை வந்து ஃபாலோ பண்ண சொல்லியிருக்கேன். அதனால் அவன் பார்த்துட்டு வந்து சொல்லுவான். அது வரைக்கும் அமைதியாக இருங்க. நீங்கள் எனக்கு ஆதரவாக நிற்கிறீங்க, அதெல்லாம் எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் திருப்பியும் இன்னொரு வாட்டி வந்து கதாநாயகன் வரக்கூடாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த இடத்துல இந்த வாட்டி துர்கா இந்த எந்த விதமான தப்பும் நடக்காதுங்கிற மாதிரி அந்த பையனோட அப்பா வந்து பேசிக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம போய் முதல்ல ஹஸ்பண்ட் சாரை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்த உடனே நான் இங்கே இத்தனை நாள் வரைக்கும் பத்திரமா பார்த்துக்கிட்டேம்மா, நீ வந்து பார்க்கறதுனா பாரு அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே பார்க்குறதுக்காக வந்து நம்ம துர்காவும் வந்துக்கிட்டு இருக்காங்க. துர்கா எங்கேயோ போயிட்டுருக்காங்கங்கிற விஷயத்த வந்து அப்படியே சொல்லிவிட்டு வேக வேகமாக பின்னாடி வந்துக்கிட்டு இருக்காங்க. சங்கரபாண்டிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க அந்த பையனோட அப்பா. சொல்லுங்கள் சார், நீங்கள் என்ன எனக்கு ஃபோன் அடிக்கிறீங்க? எப்போதும் அக்காவுக்கு தானே ஃபோன் அடிப்பீங்க. ஆமாம், இப்போ நீ எங்கே இருக்க? துர்காவை தானே வந்து பார்த்துக்கிட்டு இருக்க? ஆமாம் சார், துர்காவை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்ன வேற ஒரு வண்டியில் உட்காந்து அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் வந்து அவங்க எங்கே போகிறாங்கங்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இல்லாட்டாலும் பரவாயில்ல, அந்த ரூட்டை சொல்லு, என் பசங்களும் வந்துக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் ரொம்ப அட்வான்ஸாக இருக்கீங்க சார். சரி நான் இந்த மாதிரி இந்த ரூட்டில் வந்து போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. சரிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, டேய் சங்கரபாண்டி இருக்காங்களா, நமக்கு உதவி செய்யணும்னு வந்திருக்காங்களா? ஆமாண்ணே, அவர் இப்போ இந்த இடத்துல வந்து போயிட்டுருக்காரு. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த இடத்துல வந்து நீங்களும் வந்து போங்க. அப்படி போயிட்டே இருந்தீங்கன்னா அவரோட நம்பர் இதுதான், அவர்கிட்ட வந்து ஃபோன் அடித்து அடித்து கேட்டுக்கங்கிற மாதிரி சொல்லி ஃபோன் நம்பர் வந்து கொடுத்துட்றாங்க அந்த இடத்துல. உடனே அண்ணா நீங்கள் எங்கண்ணே இருக்கீங்க? அந்த பையனோட அப்பா தான் உங்கள் கிட்ட பேச சொல்லி ஃபோன் நம்பர் கொடுத்தாங்கன்னொன்னே, ஆ இங்கே தான்ப்பா இருக்கேன், நீங்களும் வந்துருங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து பின்னாடி வந்துக்கிட்டே இருக்காங்க அந்த ரூட் வழியாக.
நம்ம சங்கரபாண்டியனும் வந்து அவங்களுக்கு வந்து வழிகாட்டிக்கிட்டே இருக்காங்க. இப்படி வா அப்படி வாங்கிற மாதிரி சொல்கிறப்ப செமையாக வந்து கடுப்பாகிறாங்க நம்ம சங்கரபாண்டி. இனிமேல் ஃபோன் அடித்தா எடுக்கவே கூடாது, நம்ம துர்காவை நல்லபடியாக பார்த்துக்கிட்டா தான் உண்டுன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஒரே இடத்துல வந்து நிற்க சொல்லிடுறாங்க. நான் பார்த்துட்டு சொல்கிறேன் தம்பின்னொன்னே அவங்க அந்த இடத்துல நிற்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் துர்கா இருக்கிற இடத்துக்கு வந்து போகிறாங்க. இந்த இடத்துக்கு தான் நம்ம முன்னாடியே வந்திருக்கோமே, அப்போனா சிஸ்டர் சொன்ன மாதிரி மாப்பிள்ளை இங்கே தான் இருக்கார் போல், நம்ம ஆல்ரெடி இங்கே வந்திருக்கோம். இந்த விஷயத்தை நம்ம முதல்ல நம்ம தாராகிட்ட சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம மாடிக்கு வந்து வேக வேகமாக போவோம்னு சொல்லிட்டு அப்படியே யாரோ பின்னாடி வராங்கங்கிற மாதிரி அவங்க உள் மனசுக்கு வந்து சொல்லுது துர்காவோட உள் மனசு. அப்பன்னு பார்த்து டக்குன்னு திரும்பினோன்னே பாண்டி வந்து ஒளிஞ்சிக்கிட்டாங்க. என்கிட்டயே வா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு அப்படியே வந்து போயிட்டே இருக்காங்க. கரெக்டாக அந்த ரூம் பக்கம் போனோன்னே இந்த ரூமில் தான் இருக்காங்களா, சிஸ்டர் கூட இந்த ரூம்லேருந்து தானே ஒரு நாள் வந்தாங்க அப்படின்னு சொன்னோன்னே அவங்க ஃப்ரெண்டும் நம்ம துர்காவும் பேசிகிட்டு இருக்கிறது எல்லாத்தையும் பார்க்குறாங்க. மாப்பிள்ளை தம்பியை பார்த்துட்டா நம்மளும் வந்து கன்ஃபார்ம் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே சூர்யாவை பார்க்கணுன்னு சொல்லிட்டு அந்த போர்வை வந்து இந்த பக்கம் கொஞ்சம் தள்ளி பார்க்குறாங்க. மாப்பிள்ளை தம்பி இங்கே தான் இருக்காரா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம தாரா வந்து ஃபோன் அடித்து சொல்லிடுறாங்க. சிஸ்டர் நீங்கள் சொன்னதெல்லாம் கரெக்டு, மாப்பிள்ளை தம்பியை நான் பார்த்துட்டேன், எங்கே இருக்கான் என்னோட பையன் சொல்லுப்பா அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் ஒரு வாட்டி என்னை கூட்டிகிட்டு ஒரு இடத்துக்கு வந்தீங்களே, ஆமாம் வந்தேன், அந்த இடத்துல தான், அதுவும் நீங்கள் ஒரு ரூம்லேருந்து வந்தீங்களே, யார்கிட்டயோ வந்து பேசிக்கிட்டு இருந்தீங்களே, அவங்க தான் சூர்யாவை இத்தனை நாளாக பத்திரமா பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அச்சச்சோ, அப்போனா அவள் துர்காவோட ஃப்ரெண்டா, இது தெரியாமல் போயிடுச்சு, அன்றைக்கே பார்த்துருக்க வேண்டியது. சிஸ்டர் நான் இடத்த கண்டுபிடிச்சி சொல்லிட்டேன், நீங்களே ஃபோன் அடித்து சொல்லுங்கன்னொன்னே சங்கரபாண்டி கிட்டேருந்து ஃபோன் வருது. அப்படியே அவங்க அசிஸ்டண்ட்டுக்கு வந்து வேக வேகமாக ஃபோன் அடித்து சொல்லிடுறாங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, சங்கரபாண்டி உங்களோட அசிஸ்டண்ட்டுக்கு ஃபோன் அடித்து சொல்லிட்டாங்க, அதனால் கவலைப்படாதீங்க, எங்கே இருக்காங்கங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிருச்சு. ஆனால் அந்த இடத்துல துர்கா இருக்கா, துர்கா எப்படி இருந்தாலும் பத்து பேர் வந்து சமாளிப்பா, அதனால் உங்கள் ஆளுங்க கிட்ட நீங்களே பேசிடுங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போ தான் திருப்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. இந்த வாட்டி நிச்சயம் தப்பு நடக்கக்கூடாதுடா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கணும்டா அப்படின்னு சொன்னோன்னே, சரிண்ணே நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலையும் சூர்யாவையும் பார்க்கலான்னு அந்த பையனோட அப்பாவோட அசிஸ்டண்ட்டு எல்லாரும் ஏகப்பட்ட பேர் வந்துகிட்டு இருக்காங்க. என்னது நீங்கள் புதுசாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைங்க ஒருத்தவங்களை வந்து பார்க்க போகணுங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்கள ஏமாற்றிட்டு அப்படியே அந்த ரூமுக்கு வந்து போகிற மாதிரி இருந்தோன்னே, டேய் துர்கா இங்கே தாண்டா இருக்காங்க, இந்த வாட்டி வந்து தப்பு நடக்கக்கூடாது, தப்பு நடந்துருச்சுன்னா அண்ணன் வந்து ஏற்கனவே வந்து கோவத்தில் இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, நம்மளை மட்டும்தான் அந்த அண்ணன் வந்து நம்பியிருக்காங்க, நம்ம தான் எப்படி இருந்தாலும் நம்ம அண்ணனுக்கு வெற்றி வாய்ப்பை தேடி தரணுங்கிற மாதிரி சொல்லிட்டு துர்கா திடீர்னு எதிரே பார்க்கல, சூர்யாவை பார்த்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. சூர்யா நான் எப்போதும் உங்கள் பக்கத்தில் தான் இருக்கேன் சூர்யா, நான் உங்களை விட்டு கொடுக்க மாட்டேன் யார்கிட்டையும் அப்படின்னு அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம துர்கா. அப்பான்னு பார்த்து எதிர்பார்க்காத வகையில் அந்த ஆளுங்கெல்லாம் வந்துட்டாங்க. அதுக்குள்ளேயே வந்து நம்ம துர்காவை டிஷும் டிஷும் பண்ணிடுறாங்க. பண்ணோன்னே நம்ம சூர்யாவை கூட்டிகிட்டு அவங்க மட்டுக்கும் போகிறாங்க. காரில் வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அந்த இடத்துல அண்ணன் நீங்கள் சொன்ன மாதிரி சூர்யாவை கூட்டிகிட்டு வந்தாச்சுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே ஒன்றுமே புரியல. டேய் சூப்பர்ரா சூப்பர்ரா, இதுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்திருக்கேன் அண்ணா, நாங்கள் என்னென்ன பண்ணட்டோம், நீ ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு இடம் பேர் சொல்கிறாங்க. அங்கே வந்துடுறாங்க. உடனே தாரா வந்து ஃபோன் அடித்து கேட்குறாங்க, என்ன சார் இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க? வாங்க நீங்களும் ஒரு இடத்துக்கு வாங்க, சூர்யாவை கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நல்ல விதமாக சூர்யா வந்து பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொன்னோன்னே வில்லன்கள் எல்லோரும் வந்து ரொம்ப சந்தோஷப்படுற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. ஓகே சார், இந்த வாட்டி நம்ம ஜெயிச்சே ஆகணும், இந்த வாட்டி ஜெயிக்கிறத யாரும் வந்து தடுக்க முடியாது. எப்படி இதெல்லாம் சாத்தியமாச்சு? துர்கா அங்கே இருந்திருப்பாளே, துர்கா நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கா, எப்படி இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அங்கே வேக வேகமாக வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல சூர்யா வந்து பார்க்குறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம துர்கா இந்த பக்கம் எந்திரிச்சு நிற்கிறாங்க. எந்த பக்கம் போனாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி அந்த கார் நம்பரை மட்டும் அங்கே இருக்கிற சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் மூலியமாக பார்த்துட்றாங்க. பார்த்து முடித்தோடனே இது எங்கே போச்சு ஏது போச்சுங்கிற விஷயத்தெல்லாம் டக்கு டக்குன்னு பார்க்க முடியாது, நமக்கு தெய்வ சக்தி மட்டும்தான் துணையாக இருக்கணும்னு சொல்லிட்டு அம்மன் கோயிலுக்கு வந்து வேக வேகமாக போகிறாங்க. இது உனக்கே நியாயமாக இருக்கா? என் வாழ்க்கையில் எவ்வளோ எவ்வளோ விஷயம்லாம் வந்து கடந்து வந்திருக்கேன்னு உனக்கே நல்லா தெரியும். மாரியாக இருக்க வேண்டிய நான் இப்போ நான் துர்காவாக இருக்கேன். என் ஹஸ்பண்டு சார் மனசில் இடம் பிடிக்கணும்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் என்னால் இடமே பிடிக்க முடியாமல் போயிட்டுருக்கு. இப்போ என்றான்னு பார்த்தோன்னா இப்போ இப்படியெல்லாம் ஒரு பிரச்சனை மேலே பிரச்சனை வருது. நாகஜோதியால் ஒரு விஷயம் நடக்குது, இந்த பக்கம் அந்த பையனோட அப்பானால் வந்து நடக்குது. என் வாழ்க்கையை நீ தான் காப்பாற்றி கொடுக்கணும், எனக்கு மீறி எல்லாமே போயாச்சு, எனக்கு துணையாக நிற்க வேண்டியது நீ மட்டும்தான் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து அம்மன் வந்து வந்துடுறாங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத மாதிரி நான் உன் வாழ்க்கையை காப்பாற்றாமல் விட்டுருவேனா அப்படின்னு சொல்லிட்டு மாஸ் பண்ணுறாங்க. இந்த பக்கம் தாராலேருந்து எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அப்பாடா, துர்காவால் இந்த இடத்த வந்து தேடி கண்டுபிடிச்சி நிப்பாட்ட முடியாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க அப்படியே கிட்டக்க வராங்க. அப்பன்னு பார்த்து பலமாக வந்து காற்றடிக்குது, அப்படியே அணைஞ்சிருது அந்த இடத்துல. என்ன சிஸ்டர் இப்படியெல்லாம் காற்றடிக்குது, ஒரு வேளை தேவி அம்மா வந்துட்டாங்களோ அப்படின்னு சொன்னோன்னே, தேவி அம்மாவா, அது யார்? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ஒருவேளை கருப்பணசாமியாக இருப்பாரோ அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு சாமி பேராக வந்து சொல்கிறாங்க. சும்மானு இருறா, இது யதார்த்தமாக வந்து அடிச்சிருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே சந்தோஷமாக வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. வேறு லெவல் இருந்துச்சுன்னே சொல்லலாம். சூர்யாவை எப்படி இருந்தாலும் அம்மன் வந்து தான் மீட் எடுத்து துர்கா கிட்டே வந்து ஒப்படைக்க போகிறாங்க.